Hi hello friends, நீங்கள் பார்த்துருக்கோங்க சன் ஆஃப் காட் சேனல். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு நல்ல ஒரு ஹேர் பேக் பார்க்க போகிறோம். இந்த ஹேர் பேக் ரெடி பண்ணுறதுக்கு வெண்டைக்காவை குட்டி குட்டி சைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 4லேருந்து ஒரு 5 எண்ணெய் எடுத்துக்கோங்க. அப்புறமா ஒரு 1.5 கிளாஸ் பால் வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துகிட்டு அதோட நம்ம என்ன செஞ்சுக்கலாம்னா வெண்டைக்காவை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் ஒரு மூடி போட்டு சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு மூடிக்கோங்க. ஃபுல்லாகவே மூடி போட்டு மூடிக்காமல் அது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுகிட்டே இருக்கணும். பால் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிரும். வெண்டைக்காவோட மிக்ஸ் ஆகி அந்த வெண்டைக்காய் நல்லா வெந்து அதோட கொலகொலப்பு தன்மை வந்து அந்த பாலில் இறங்க ஆரம்பிக்கும். பால் நல்லா வற்றி வெண்டைக்காவும் நல்லா வெந்ததுக்கப்புறமா அடுப்புலேருந்து நம்ம அதை இறக்கிடலாம். அது நல்லாவே நல்லா ஆற வச்சுட்டு அதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த வெண்டைக்காவை நம்ம வந்து என்ன செஞ்சிடலாம், ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்ல ஒரு பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி முடிச்சுட்டு அதை ஒரு பவுலுக்கு நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. பவுலில் சேஞ்ச் பண்ணிவிட்டு ஒரு முட்டையோட வெள்ளைக்கருவை மட்டும் நீங்கள் அதில் என்ன செஞ்சுக்கோங்கன்னா உடச்சி ஊற்றிக்கோங்க. உடச்சி ஊற்றிட்டு அதை உங்களால் எவ்வளோ பிளெண்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ நல்லா பிளெண்ட் பண்ணிக்கோங்க. நல்லா பிளெண்ட் பண்ணி முடிச்சுட்டு அதை நீங்கள் வந்து உங்கள் தலையில் எல்லா இடத்துலையும், அதாவது உங்கள் தலையில் முடி நுனியிலேருந்து வேர் வரைக்கும் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த ஹேர் பேக் போடுறதுனால ஒரே நாளில் முடி வளர்ந்துடும், ஒரே நாளில் பொடுகு போயிடும் அப்படின்லாம் பொய்லாம் சொல்ல மாட்டேன். இது வந்து நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். உங்கள் ஹேரில் நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு ரிசல்ட் இருக்கும். இந்த வெண்டைக்காய் வந்து முடிக்கு நல்ல ஒரு ஊட்டச்சத்தை கொடுத்து நல்ல ஒரு வளர்ச்சிக்கு தூண்டக்கூடியது. இத்தனை வெண்டைக்காய் தான் இவ்வளோ பால் தான் அப்படிலாம் இல்லை. உங்களோட முடியோட கெப்பாசிட்டிக்கு ஏற்றப்பல நீங்கள் வந்து வெண்டைக்காவும் பாலும் எடுத்துக்கோங்க. பாலில் வந்து வெண்டைக்காய் வந்து முங்கி இருக்கணும். நீங்கள் ஒரு நல்ல ஒரு மசாஜ் கொடுத்துக்கோங்க. முடியோட வேர்க்கால்கள் ஃபுல்லாக நல்ல ஒரு மசாஜ் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு அதை வந்து நம்ம வந்து கொண்டை போட்டுலாம் வைக்கணும் அப்படிலாம் இல்லை. ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டுட்டு அதை வாஷ் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு ரிசல்ட்டு. நீங்களே எதிர்பார்க்காத ஒரு ரிசல்ட், நானே எதிர்பார்க்காத ஒரு ரிசல்ட், அவ்வளோ அழகாக இருந்தது. ஹேர் நல்லா சாஃப்டாக சில்கியாக அவ்வளோ அழகாக இருந்தது. இப்போ நம்மளோட ஹேர் வந்து கண்டினியூஸாக சில்கியாகவே இருக்கணும் அப்படின்னா நம்ம அந்த ஹேர் பேக் வந்து வீக்லி ட்வைஸ் ட்ரை பண்ணி அட்லீஸ்ட் ஒரு 3 மந்த் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஹேர் பார்க்குறதுக்கு எப்போவுமே வந்து சில்கியாகவே இருக்கும். அவ்வளோ அழகாக இருந்தது. பாருங்கள் எவ்வளோ அழகாக பவுன்ஸ் ஆகுதுன்னு, சூப்பராக இருந்தது. எந்த ஒரு ஹேர் பேக் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியுமே என் தலைக்கு நல்லாவே ஆயில் அப்ளை பண்ணிக்கணும். நான் என்னோடய ப்ராடக்டான Aaric ஹேர் ஆயில் தான் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கும் எங்கள் ப்ராடக்ட் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் எங்கள் ப்ராடக்டான Aaric ஹேர் ஆயில் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்பவே நல்ல ரிசல்ட் இருக்கும். உங்களை மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களது விடைபெறுவது உங்கள் Aaric hair oil. Bye bye.
Bye.